இதுக்கு பிறகு ஒரு படம் இயக்கி நடிச்சிருக்கேன். அந்த படத்து பேர் வந்து கவுண்டம்பாளையம். இது ஒரு பெற்றோர்களுக்காக, ஒரு பெண் பிள்ளைகளுக்காக, அதுவும் நாடக காதலை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட இந்த படம் ஜூலை 5ஆம் தேதி இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகும். தமிழகம் எங்கும் ஜூலை 5ஆம் தேதி ரிலீஸ் ஆகும். என்னன்னா இதில் பெரிய உச்சபட்ச நட்சத்திரங்கள்லாம் பெருசாக இல்லாட்டி கூட ஒரு ஒரு தாய்மார்களுடைய கண்ணீர் இந்த படத்தில் இருக்கு, ஒரு ஒரு பெத்தவங்களுடைய கண்ணீர் இந்த படத்தில் இருக்கு, ஒரு ஒரு படிக்கிற பிள்ளைகளுடைய எதிர்காலம் இந்த படத்தில் இருக்கு. இந்த படத்தில் இதுதான் பெரிய ஸ்டார்னு நான் சொல்லுவேன். அதுதாங்க இது வந்து ஒரு நாடக காதல் கதை. பணக்கார பிள்ளைங்களை குறி வச்சு தாக்குறது, ஒரு சுயமரியாதை கல்யாணம்ன்ற பேர்ல இப்போ கூட நீங்க நெல்லையில பார்த்தீங்கன்னா பாவம் அந்த ஒரு பெண் பிள்ளையை கொண்டு போய் 3 நாள் உள்ள வச்சுக்கிட்டு அவங்க அந்த எல்லாரும் சேர்ந்து சுயமரியாதை திருமணம் பண்றாங்க. இந்த சுயமரியாதை திருமணம் பண்றவங்களுக்கெல்லாம் எனக்கு உண்மையாலுமே ஒரு மனசு வருத்தம் என்னன்னா, எல்லாரும் சேர்ந்து அந்த மன்றத்தை அடிச்சு உடைச்சு பெரிய கலாட்டா நடந்தது நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. முதல்ல ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இந்த கருத்தெல்லாம் வலியுறுத்துற படம் தான் நம்ம கவுண்டம்பாளையம். பெத்தம்மா கஷ்டப்பட்டு அவன் கால் கடுக்க 4 வேலை செஞ்சு, கூலி வேலை செஞ்சு பிள்ளைய படிக்க வச்சு காலேஜுக்கு அனுப்பிச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு அந்த பிள்ளைய கிளி மாதிரி பார்த்து பார்த்து கொண்டு வர்ற பிள்ளைய கண்டவன் தூக்கிட்டு போறதான் உங்களுக்கு புரட்சி காதல். அது என்னைக்கு இந்த சமூக நீதி சமூக நீதினு சொல்லி ஏமாத்துறாங்களோ அந்த சமூக நீதி போராளிகள் எல்லாருமே தயவு செஞ்சு தான் குடும்பத்துல ஒரு சுயமரியாதை கல்யாணம் தம் மகளுக்கு பண்ணிட்டு அடுத்தவன் மகளுக்கு பண்ணா ரொம்ப சிறப்பு. சாதிய பிரிவினை உருவாக்கணும், மதத்துக்குள்ள பிரிவினை உருவாக்கணுன்ற எண்ணத்துல தான் இதெல்லாம் நடக்குதே தவிர மீதி எந்த சமூக நீதி இங்க கிடையாது. பெத்தவங்க கையெழுத்து இல்லாம திருமணம் நடக்கக்கூடாதுன்னு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ஒரு சட்டம் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா இதை போன்ற நாடக காதல் நடக்கவே நடக்காது, எங்கேயுமே நடக்காது. ஆணவ கொலை நடக்காது, அடிதடி நடக்காது, கலாட்டா நடக்காது. பிரிவினை உருவாக்கணும், மதத்துக்குள்ள பிரிவினை உருவாக்கணுன்ற எண்ணத்துல தான் இதெல்லாம் நடக்குதே தவிர மீதி எந்த சமூக நீதி இங்க கிடையாது. பெத்தவங்க கையெழுத்து இல்லாம திருமணம் நடக்கக்கூடாதுன்னு ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல ஒரு சட்டம் கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துட்டாங்கன்னா இதை போன்ற நாடக காதல் நடக்கவே நடக்காது, எங்கேயுமே நடக்காது. ஆணவ கொலை நடக்காது, அடிதடி நடக்காது, கலாட்டா நடக்காது, சமூக பிரச்சனையே நடக்காது. இது ஸ்லோ பாய்சனுங்க. இவன் இன்னைக்கே செத்துருவான், இவன் 5 வருஷம் கழிச்சு சாவான். ஸ்லோ பாய்சனுங்க. இது என்ன ஒரு பெரிய மாற்றம்? உங்களால இந்த கள்ளச்சாராயத்தெல்லாம் ஒழிக்கவே முடியாது. அட பிளாஸ்டிக் பாட்டில ஒழிங்கன்னு சொல்லி மூக்குக்கு போர்டு வச்சீங்களே, உங்களால ஒரு பிளாஸ்டிக் குப்பை ஒழிக்க முடிஞ்சுதா? அப்புறம் எப்படி கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியும்? இந்த கையாலாகத்தனம் வந்து எல்லாம் மனிதர் கேவலமா இருக்குதுங்க. உண்மையா கஷ்டமா இருக்கு. இது யாருக்கும் தெரியாம நடந்திருக்காது, அரசியல்வாதிகளுக்கு தெரியாம நடந்திருக்காது, ஆட்சியாளர்களுக்கு தெரியாம நடந்திருக்காது. என்ன சாமி இது இருக்கு? அதுக்கு தானே தங்கம் ஓட்டு. என்னுடைய இயலாமையை காப்பாத்துறதுக்கு தானே ஆபத் பாண்டவர்கள், என்னுடைய கதாநாயகர்களே ஆட்சியாளர்கள் தானே. என்னை காப்பாத்துற அப்பா அம்மாவும் அவங்க தானேம்மா. அந்த வேலையை செய்வதற்கு தான் அவங்க. நீங்க அதை முடியலன்னா இறங்கி வீட்டுக்கு போயிடலாமே.